கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மனதுக்கு உள் ஒரு உளைச்சல், மனவேதனை. ஆனா மருமகனும் மகனும் ஒருங்கிணையக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஆனா இப்போ இதுவரை அவங்களுடைய உள்ளத்துக்குள்ள மாற்றம் இருப்பதாக உனக்கு செய்தி கிடைக்கல இல்லையா? செய்தி கிடைக்கல. ஆனா அந்த பெண்ணுடைய மனதுக்குள்ள மனமாற்றம் ஏற்பட்டாச்சு. ரெண்டு பேரும் ஒருங்கிணைந்து ஆனந்தமாயிட்டாங்க. தைரியமா இருக்கலாம். கால் ஒன்று வரலாம். சரி, மகளை உன் சொல்லுப்படி கேட்டு வர வச்சிருந்தேன். கல்யாணத்தை நம்ம இஷ்டப்படி வெற்றியா ஜாம் ஜாமுன்னு நடத்தி தந்துருந்தேன். சந்தோஷமா நடக்கும், வெற்றி உண்டு. கருப்பசாமி, ஆமா அப்படியா, சரி. அதே நாகர்கோவில் பகுதி கால் ஒன்று வரலாம். என்னப்பா செய்யணும்?
என் மகனுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும்.
யாருக்கு?
மகன் மகன்
மகனுக்கு கொடுக்க விருப்பம் இல்லை எனக்கு. கால் ஒன்று வரலாம். எவனா அவன் அடுத்தவன் சொல்லுக்கு அவன் சிங்சான் சிங்சான், அடுத்தவன் சொல்லுக்கு சால்ரா பொருட்களை தான். அதே மாதிரி அவன்கிட்ட சில பழக்க வழக்கங்கள் நல்ல பழக்கங்கள் இல்லை. நம்ம குடும்ப மரியாதையை கெடுக்கிறது மாதிரி உள்ள தன்மைகள் அவன்கிட்ட நிறைய இருக்கு. அவனுடைய போக்கில் நடைமுறையில சட்டப்படி குற்றங்கள் நிறைந்திருக்கு. அவன் கொஞ்சம் தண்டனைக்குரிய சட்டத்தை பெற்றுத்தான் திருந்துவான். அதனால தான் நான் கொடுக்க விருப்பம் இல்லைன்னு சொன்னேன். புரியுதா? உனக்கு பாதகம் இல்லாமல் நடத்தி அவனை திருத்தி தானே. அது எந்த ஊரு? அது எந்த ஊரு? அது எந்த ஊரு? திற்பரப்பு. அது எங்க இருக்குப்பா?
திருப்பரவூர்.
அங்க எதுக்கு போறான்?
நான் மாமியார் வீடு அங்கே தான்.
யார் மாமியார் வீடு?
பையனுக்கு மாமியார்
அந்த ஊருக்கு போறான்னு அடிக்கடி, திருப்பரப்புன்னு ஒரு ஊருக்கு.
திருப்பரப்பு. ஆமாம்.
ஆமா, அங்க போய் நல்ல ஜம்முன்னு இருந்துக்கிடுவான் போலுக்கு. என்ன இருந்து மாட்டுக்கறி சோறு தின்னுட்டு வருவானவே. கால் வந்துடுவான்.
தண்ணி தண்ணி
அவனுடைய மனதை சீர்திருத்தி நிலையாக வாழ வச்சு தாரேன். அவன் இப்போதைக்கு அவனுக்கு தகப்ப வேண்டாம், பெற்றோர்கள் வேண்டாம். நான் கண்ட இடமே சொர்க்கம் என்று அவன் சுகமாக இருக்கிறான். அவன் உள்ளத்தை சீர்திருத்தணும்னு நீ நினைக்க, அது இப்போதைக்கு அந்த கால அவகாசம் இல்லை என்பது உன் கருத்து. இப்போ அவனுக்கு சட்டப்படி சில குழப்பங்கள் நடக்க வேண்டிய விதி. சனி பகவானுடைய பார்வையில் அவன் சுழண்டு கொண்டு இருக்கான். 3 மாதம் நீ பொறுமையாயிரு, உன்கிட்ட மன்னிப்பு கேட்க வந்து சேர்க்கிறேன். போதுமா?
கடை இருக்கு, பிள்ளைக்கு வீடு வாங்கணும்.
கடை
கடன்.
தீர்த்து தாரேன், வெற்றியாகி தாரேன். நல்லா இருப்பா. மார்த்தாண்ட பூபதி, மார்த்தாண்டம். யார் அங்க டிசி டிசி போறது?
என்ன வேணும்?
குழம்பு
யாருக்கு? கண்ணை மூடணும், கண்ணாடியை கலத்தணும், என்னன்னு நான் பார்க்கணும். ஆமாம், கேட்டு பார்க்கணும். இவனுக்கு எந்த பிரச்சனை இருக்கோ? கால் வந்துட்டாப்பா. டேய் தம்பி, என்ன லேட்டாக இருந்துச்சு வர? எந்த ஊர்டா? மும்பை. பம்பையா? மும்பையா? மும்பையா. உன் உடம்ப பார்த்தேன், ரத்தத்தை போய் டெஸ்ட் பண்ணி என்னடா சொன்னாங்க?
பண்ணி இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு.
என்ன ட்ரீட்மெண்ட் அது?
குழந்தைக்காக.
ஆமாம், கொஞ்சம் கண்ணை முடிக்காப்பா, ஒரே பார்வை பார்ப்போம் யார் வரான்னு. ஆமாம், அப்படியா? வம்ச வழிப்படி பொம்பளை பிள்ளை கிடைக்கும்டா. என்ன பேர் வைப்ப? என் தங்கை காளீஸ்வரி பேர் வைக்கணும். கால் வந்துட்டுவா. கருப்பசாமிக்கு அடுத்து ஒரு கேள்வி கேட்பான் விவரமா. இயற்கையா பிறக்குமா, மருத்துவத்தால பிறக்குமா? கேட்பலாம்? கேட்பே கேட்க மாட்டியா? எப்படியோ உனக்கு ஒரு குழந்தை கிடைச்சாச்சு, வெற்றி உண்டு, சந்தோஷமா இருக்கு, எல்லாம் ஜெயிச்சாச்சு, நல்லா இருக்கு,
ஒரு வேலை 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 வேலை.
கிடைச்சாச்சு. அதில் கொஞ்சம் சட்டப்படி பிரச்சனை இருக்கு, மாற்றி தரேன், நல்லா இருக்கு. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? கேட்டு பார்க்குறேன். பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி.
உடல்நிலையை பற்றி கேட்க வந்தது யாரு? வாங்க. என்ன உடல்நிலை? யாருக்கு என்ன செய்து?
பார்த்து தூங்கிட்டானான்னு தெரியல, ஒரு மாதிரி படுத்துருச்சு.
கால் வந்துட்டு வா. யாரு? தங்கமே எவனுக்கோ இறைவன் கொடுத்தான். 4 பேருக்கு நன்றி. அம்மாய் பராசக்தி, உன் பேர் என்ன? அங்கே எதுக்கு போனா?
அவங்க அதுக்கு எதுவும் போகல சாமி, நாங்கள் எதுவும் போகல. கோயில் போனால் கோயிலுக்கு கூட்டின்னு போயிருக்கோம்.
அது எங்கே இருக்கு அந்த கோயில்?
ஆஞ்சநேயர் கோட்டை நம்ம வீடு பக்கத்துலேயே, இந்த தெருவுனாக்கா அடுத்த தெரு.
கோட்டமேடு எங்கே இருக்கு? என்ன சாமி அது?
சிவன் சிவன்
சரி, உன்கிட்ட சொல்லி தீர்க்கணுமா சொல்லாமல் தீர்க்கணுமா?
நல்லபடி தீர்த்துக்கிட்ட போச்சு.
கட்டிக்காரப்ப இந்த பக்கம் வா. ஒரு 4 பொம்பளை வா, விவரமா விவரமா.
பிடிக்கிறதுக்கு
சும்மா இருக்கியா? நான் யாருமா?
சும்மா பிடிங்கம்மா.
சாமி.
ஒரு ரெண்டு பேரும் வாங்க.
இது யார் உனக்கு? அண்ணி. உனக்கு எதுவும் தந்தாளா தண்ணி? ஆ, நான் யாருமா?
சாமி.
என்ன சாமி?
கருப்புசாமி.
உன்னை இங்க யார் கூட்டு வந்தா?
என் வீட்டுக்காரர் கூட்டிட்டு வந்தார்.
எதுக்காக கூட்டு வந்தா? ஆ தம்பி நல்லா புரிஞ்சுக்கா. ஒரு ஆவி இவ உடம்புக்குள்ள இறங்கியிருக்கு. அந்த ஆவிக்கு பேர் தான் பிரேம்குமார். புரியுதா? அது எங்க உள்ளதுன்னு சொன்னா, இந்த பாறை கல்கோரி உள்ள இடத்துல விழுந்து இறந்து போன ஒரு ஆவி. அதனுடைய பாதிப்பு பிரதிகள் உங்க ஏரியா கோட்டமேடு பகுதியில் உள்ளவங்களுடைய ஆட்களுடைய ரிலேட்டிவ்ஸ் தான். இதோடு இது மூணாவதாக இவளை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. மனதுக்குள்ள, உள் மனதுக்குள்ள ஒரு பயம், தனக்குள்ள யாரோ இருந்து ஏதோ சொல்வது போல உள்ள ஒரு பாவனை, தன்னை வழி நடத்துவது போன்ற ஒரு முகப்பாவனை. சரியாக்கிறோம். பாப்பா பாப்பா பா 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 விலமானம் ஒன்றுலாம் ஒரு உதவியில் அங்கே உயிரோடி.
பாட்டி நீங்க அங்கிட்டு போங்க. ஒரு மூணு பேர் ஒரு மூணு பேர் வர சொல்லுங்க. ஒரு பிடிக்க முடியாம ஒரு மூணு பேர் லேடிஸ் வாங்க.
அக்கா பொறுமையாரு, வாங்க வாங்க. குண்டு குண்டு இருக்கு, வாய இப்படி வா, படுக்க போட்டுக்கா.
இப்படி படுக்க போடுங்க. தலையை இங்க வச்சு படுக்க போடுங்க. தலையை அப்படியே அப்படியே வச்சு படுக்க.
இவளுக்கு தொட்டுக்கிட்டு இருக்க பிடிச்சா
இந்த சைடு அவங்க மிதிப்பாங்க கையை
நல்லா பிடிச்சுக்கோங்க என்ன?
பச்சைக்கா பச்சைக்கா.
கீழே கொஞ்சம் மண்டையை மட்டும் பிடிச்சிக்கோங்க.
இன்னொரு கூப்பிடாமா?
அப்படி நேரா பிடிச்சிக்கோங்க.
விலங்கிட்ட கூப்பிடாமா?
அவர் மிதிப்பாரு.
ஸ்ட்ராங்கா இருக்க லேடி வாங்க.
இந்த கையை பிடிக்கிறியா?
பிடிக்கிறதுக்கா சாமி இருக்காருல்ல. ஏம்மா ஏம்மா சின்ன பிள்ளைல உட்காருங்க.
நீ உட்காரு, தலையை ஒருத்தர் பிடிக்கல. கூப்பிடு கருப்புசாமிய.
புளியரை வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமிக்கு, ஸ்ரீராமபுத்திர கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமிக்கு, ஸ்ரீராமபுத்திர கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமிக்கு, ஸ்ரீராமபுத்திர கருப்பசாமிக்கு.
விடு விடு. ஆய் எந்திமா, எந்தி, நீ தொடாத, எந்தி எந்திமா குட்டி, எந்தி எந்தி வெள்ளை எந்தி எந்தி அப்படி மேலே எந்தி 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 போய் உள்ள எந்தி ஏந்திரன் ஏந்திரன் இன்னும் எந்தி.
வழி விட்டு நின்னு
ம் விழுந்துடாது. என்னடா என்னம்மா
அன்னை கண்ணை தொடச்சு விடுங்க.
ஒண்ணு இந்த தூண்ல சாத்தி உட்காரு. கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் உட்காந்துக்கோ. அந்த தூண்ல சாத்தி உட்காரு.
பிடிமா, நீ நல்லா பிடி, மைனிங்கிறா பிடிக்க மாட்டேங்கிறா.
குசலம்பட்டியா? பிள்ளைகள் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு? என்ன கல்யாணம் முடிக்கணுமா?
பையன் காக்களை கூப்பிட்டு வரான்.
கால் வந்துட்டுவாங்க. வாழ்க்கையை பத்தி கேட்க
கால் தட்டி நம்ம பார்த்து. இல்லை இல்லை வேண்டாம், இருக்கட்டும்.
இருடா. நான் இப்போ நல்லா இருவா. பையன் எங்க இருக்கான்? மருமகன்? எதை சொன்னாலும் உணர்ச்சி வசப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது, மனதை சாந்தமாக வச்சு பழகிக்கணும். அது ரொம்ப முக்கியம். சரிதானா? கால் வந்துட்டுவாங்க. மயக்கம் என்ன இந்த மௌனம்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையில நான் கருப்பசாமியும் உண்டு. தென் திசை நோக்கி சென்றால் வேலப்பர்னு ஒரு சாமியும் உண்டு. இருக்காரா
இருக்கு சாமி. வேலை போகிறேன்.
வேலப்பர்? அப்படி கூடி நடந்து போனா சதுரகிரிக்கெல்லாம் போயிடலாம். வேலப்பர்னு ஒரு கோயில்.
இருக்கு சாமி, இருக்கு.
சரிதானா? அதே மாதிரி சரியாக 1.25 ஆண்டுகள் இந்த குடும்பங்கள் அவ்வாறு இவ்வாறாக பிரிவும் வாக்குவாதமும் பிரச்சனைகளும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் சாமி,
இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது இதுக்கெல்லாம் ரீசனபிள் யார், காரணம் யார் அப்படின்னு கேட்டா ஒரு பாவமும் அறியாத நீ தான் குற்றவாளியா இருக்க. நீ தான் குற்றவாளியாக இருக்க.
ஆமாம்
ஆனா நீ குற்றம் செஞ்சியான்னு கேட்டா கிடையாது. ஆனா இப்போ இருக்கக்கூடிய இந்த பிரிவு நிலையாக இருக்குமா, பிரிவு மாறி மனம் ஒருங்கிணைக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு குழப்பமான சிந்தனையில சில இடங்கள்ல கேள்வி கேட்டும் பொழுது இது வந்து சரியா இருக்காதுன்னு சொல்லி ஜாதகத்துல சில விடைகள் வந்திருக்கு.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம்.
சரிதானா? அதனால வச்சிருக்கவா வேண்டாமான்னு ஒன்னும் முடிவெடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு உள் குழப்பம் உங்க ரெண்டு ஒரு உள்ளத்துலயும் இருக்கு. காலில் வந்துட்டுவாங்க. என்னல? சரி, தங்க பிள்ளை ஆயிட்டியா? அதனால அந்த மருமகளை கொண்டு வந்து சேர்த்து வச்சு வாழ வச்சா போதுமா?
மரும மையன் வேணான்றானே சாமி.
ஒரு வாழ்க்கையை பிரிச்சு விடலாமா?
10 வட்டம் போயிட்டோம்.
நான் போய் கொண்டு வந்துட்டா ஏத்துக்கிடுவீங்களா?
ஏற்றுக்கிறேன்.
நீ ஏத்துக்கிடுவா, ஏத்துக்கிட மாட்டாள. இன்னொரு தடவை கால் வந்துட்டுவான். அவன் என்ன நினைக்கிறான்? அவ குணத்தை பூரா முழுக்க முழுக்க நமக்கு தெரியும். சாமி என்னத்தையும் நினைச்சுக்கிட்டு சொல்லுதாரா, இல்ல உண்மையிலேயே அவ புத்திய புரிஞ்சு சொல்லுதாரா, இல்லாட்ட இயற்கையிலே இந்த வாழ்க்கை சரியா நடக்குமா நடக்காதா தீர்மானிக்க முடியல, வந்து சேர்ந்து இன்னும் நம்ம மண்டையில சுமையை ஏத்திடக்கூடாத அப்படின்னு உன் உள்ள வேதனைப்படுது. உன் மகனுடைய உள்ளத்தின் ஆழத்தை போய் நான் பார்த்தேன். அவனுக்கு உள்மனத்துல வேணும்னு தான் சொல்லுதான். ஆனா இப்ப ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள், வார்த்தைகள், மரியாதை இல்லாம நடந்துகிட்ட விஷயங்கள், இவைகளெல்லாம் நினைச்சு கடந்த வந்தாலும் சரி போனாலும் சரி நீங்க என்ன முடியும்னாலும் எடுங்க அப்படின்னு உங்க தலையில போட்டு வச்சிருக்கான்.
ஆமாம் சாமி.
புரியுதா?
ம்.
வரக்கூடிய ஆடி அமாவாசை வரை நீங்க அமைதியா இருக்கணும்.
சரி சாமி.
அப்படி அமைதியா இருந்துட்டீங்கன்னா தானா அந்த வண்டியை திருப்பி கொண்டு வந்து சேர்த்துருவேன்.
சரி சார்.
அதுக்கு இடையில வேண்டாம்னு உன்னுடைய முடிவும் நம்ம பிள்ளையுடைய வாழ்க்கை சரியாக இருக்கணும்னு உன்னுடைய ஆழமும் இருக்கு.
நான் சொல்லலை சாமி.
இந்த ரெண்டுக்கும் இடையில பையனுக்கு தீர்மானிக்க முடியாத உள்ளம் உலாவிக்கிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை தெளிவு பண்ணி பார்த்தா அவளுடைய மனதை நான் கொஞ்சம் போய் பார்க்கணும்ல, பார்க்கணுமா வேண்டாமா?
ஆ.
ஏன் இஷ்டப்படி அவன் நான் சொல்ற இடத்துல வந்து வாழ்ந்தா அவன் கூட நான் வாழ்வேன்.
ஆ.
அப்படி இல்லைன்னு சொன்னா அந்த வாழ்க்கையை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது அப்படிங்கிற உள்ளம்தான் அவ உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டு.
ஆ ஓகே.
ஆ.
அதனால இந்த ரெண்டு மனதையும் திசை திருப்பி கொண்டு வர்றதுக்கு நான் தான் உங்களுக்காக பாடுபட வேண்டியிருக்கு. கொஞ்சம் அவகாசம் கொடுத்தீங்கன்னா உங்களை சந்தோஷமா ஆக்கிடுவேன்.
சரி சாமி.
ஆடி அமாவாசை வரை டைம் இருக்கு.
சரி சரி.
அதுக்கு இடையில் நீங்கள் வேண்டாம் என்று சொன்னால் உங்களுக்கு பண நஷ்டம் வரும், வழக்கு வரும்.
ம். சரி சரி. சரி
ஏன் சொல்ல கேட்டு பொறுமையா இருந்துட்டீங்கன்னா நீங்க நினைக்கிற காரியம் வெற்றியும் ஆகும், பாவம் இல்லாமலும் முடியும்.
சரி.
அதனால எனக்காக பொறுத்துக்கிட முடியுமா? ஆடி அமாவாசை வரை பொறுத்துக்காங்க, அதை வெற்றியாக்கி தரேன். காலில் விட்டுவாங்க.
சரி
இதற்கிடையில ஒரு சொத்து வாசல் சம்பந்தமான ஒரு மனக்குழப்பமும் கொஞ்சம் கிடக்கு. அதுலேயும் எந்த குழப்பமும் இல்லாமல் ஆக்கித்தாரேன்.
சரி
இனி எந்த வருத்தமும் இல்லை. வேற என்னப்பா வேணும்?
வியாபாரம் கடை வச்சுருக்கேன், வியாபாரம்.
இந்தா இந்தா தந்துட்டேனே, பணத்தை அள்ளி தந்திருக்கேன். ஜனவசியம் பணவசியம். இந்தா மகளே, செல்வாக்காயிரு, சந்தோஷமா இரு, வெற்றியா இருக்கலாம்.
சரி.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். 3 முறை என்னை பார்க்க வாங்க, சந்தோஷமா வாங்க.
சரி சரி.
கர்மசாமிக்கு அதே உசிலம்பட்டி எல்லை வரலாம். உண்மையை சொல்லுவோம் கருப்பசாமின்னு நினைச்சுதான் என்ன அங்கிருந்து இங்க தேடி வந்திருக்கா. வெட்டொன்னு துண்டொன்னு சொல்லிடுவாரு. அதனால நம்ம விளக்கத்தை தெளிவா கேட்டு வந்துருவோம்.
ரொம்ப
மகளுக்கு ஒரு ஆபரேஷன் பண்ண வேண்டியிருக்குமே, சொன்னாங்களா டாக்டர்? அந்த ஆபரேஷன் அவளுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆனா உங்க உள்மனத்துக்குள்ள ஒரு பயம், அப்படி அறுவை சிகிச்சை செய்து டாக்டர்கள் ஏதோ சொல்லிட்டாங்கன்னு செஞ்சிட்டோம், அடுத்து ஒரு ஜனன பாக்கியம் குழந்தை பாக்கியம் உருவாக்கு அதுவே தடையாயிட்டா நம்ம என்ன செய்ய அப்படிங்கிற ஒரு உட்பயம் உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கு. இந்த பயம் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்தை நான் தாரேன். ஆனா பொம்பளை பிள்ளை பிறக்கும், மாரியம்மான்னு பேர் வைக்கணும்.
எது
உங்க ஊர் எல்லையில் அவ இருப்பா, அந்த பேர் வச்சிருவோம். வெற்றிகரமா நடக்கும், சொந்த சொத்து வாங்கிடுவாங்க. அதை பண்ணி தந்தா போதுமில்ல?
சரி போதும்.
வரக்கூடிய தை மாசத்துக்கு உட்பட குழந்தை ஜனன பாக்கியத்தை தாரேன். இந்தா வெற்றி உண்டு. அதை உன் கண்ணில் கொண்டு வந்து காட்டுவேன். நீ என்னையெல்லாம் மறந்து எல்லாத்தையும் மறந்து ஒரு நாள் தூங்கும் பொழுது திடீர்னு உன் கையில கொண்டு வந்து குழந்தைய தருவேன். என்னடா இது நம்ம நினைக்கவே இல்லையே, இது யாரு உனக்கு தந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு நினைப்ப. உன் பிள்ளை வயத்துல குழந்தை இருக்கும். இதுதான் உனக்கு நான் சொல்லக்கூடிய அறிகுறி. கால் வந்துட்டு வா கருப்பசாமிக்கு. அதே போல மகனுக்கு தொழிலையும் அமைச்சு தரணும், நல்வாழ்வையும் பிடிச்சு தரணும். தரனா வேற என்ன செய்யணும்?
கல்யாணம் சின்ன பொண்ணு
சின்னவனுக்கு
கல்யாணம் வச்சுக்கிறீங்க.
எனக்கு ஒரு சின்ன குழப்பம் தோணுது, அதான் பார்த்தேன். கல்யாணம் நம்மளே பெண் பார்த்துருவோமா?
நம்ம தான் சாமி பார்க்கணும்.
ஏன் அவன் பார்த்தா
அவன் பார்க்க மாட்டேன். அப்படிப்பட்ட பேர்
என் பிள்ளை நல்ல பிள்ளைன்னு தான் எல்லாரும் சொல்லுவோம்.
இல்லை சார்,
என்னம்மா
அப்படி பார்க்க.
கருப்பசாமிக்கு நடக்குமா ஐயா? நடக்கும். வைகாசியிலிருந்து ஜாதகம் வருது, 7 ஜாதகம் வரும், 9 பொருத்தம் இருக்கும், ரதி பொருத்தம் கரெக்டாக இருக்கும். அந்த பொண்ணுடைய அப்பனுக்கு ஒரு பக்கத்து காலில் நரம்பு சம்பந்தமான பிணி இருக்கும். அது நீங்கள் பெண் பார்க்கறதுக்கு போன உடனே அந்த அடையாளம் உங்களுக்கு தானா தெரியும். இதுதான் நம்ம ஐயா கருப்பசாமி சொன்ன பொண்ணு அப்படின்னு முடிவெடுத்து கல்யாணத்தை நம்ம வைக்கிறோம். ஓகேவா? சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க.
புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
நல்லா தொடச்சி விடு. மணியத்தனமா 3 முறை விழுந்து கும்பிடுறா. ஆ ஆ வா, ஓடியா வந்து உட்காருங்கப்பா. ஓடியா மகளே, ஓடியா ஓடியா. நல்லா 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 சந்தோஷமா இரு, மன மகிழ்ச்சியா இரு. ஒன்று தெளிவா இருப்பா. நீ ஏன் பிடிக்க? இந்தா இங்கே தள்ளி வா. என்னை நினச்சிக்கா பாப்போம். கண்ண முடிய என்ன நினச்சிக்கா கொஞ்ச நேரம்.
இந்தா என்னது சர்வ ஆரோக்கியத்தோடு இருப்பேன். இந்த மகனே வெற்றி உண்டு. நல்லா இருமா. சரி, புண்ணியமாயிரு. எந்த உன் வீட்டுக்காரங்க?
இல்ல, அவங்க இல்ல.
நான் இப்போ கடவுள் மனைவி அங்கே வந்திருக்காங்க, அவங்கள தான் கூப்பிட்டேன். கால் வந்துட்டு. மனம் கனிந்தே நீ அருள் புரிவாய் திருமால் அழகா வடிவேல் முருகா. மனம் கனிந்தே நீ அருள் புரிவாய். என்ன வேணும் நமக்கு?
பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம்.
ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான், முருகப்பெருமான் வந்து பிறக்கான். என்ன பேர் வைப்பீங்க? வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. இதே மாதிரி என் பழைய கோயிலில் உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது புருஷ முட்டாட்டி ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்த உடனே ஐயா கருப்பசாமி கண்ணீர் விட்டான். என்னடா உன் குடும்பமெல்லாம் பிரிஞ்சிருக்க? ஆமா, அந்த குடும்பத்தெல்லாம் ஒன்று சேர்த்து தரேன். கல்யாணம் முடிச்சாச்சு, குழந்தை இல்லையே. ஆமா சாமி, வெற்றிவேல் முருகனுக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கும். என்னடா பேர் வைப்பேன்? வெற்றி வேலான்னு பேர் வச்சிருந்தோம்னா இப்போ பிறந்தாச்சு, வெற்றி வேலான்னு பேர் வச்சுட்டான். வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டான். அதை மாதிரி உனக்கு ஒரு பேரன் வெற்றி வேலன் பிறப்பான். அப்படி பிறந்த பிறகு நம்முடைய வீட்டில் முருகனுக்கு ஒரு சிறு கோயில் கட்டுவீங்க நீங்க. உங்களுக்கு அது ஒரு பெரிய பாக்கியமா அமையும். அது ஒரு விஷயம். இப்போ ஏற்கனவே 9 ஆண்டு காலங்கள் நீங்க நடத்திக்கிட்டு இருந்த தொழில நிறைய பண நஷ்டம், கோடியை தொட்டு போயிடுது. அதுல சில சொத்துக்கள் டாக்குமெண்ட்டுகள்லாம் பறி போயிடுது. நீதிமன்றம் வரை சென்று நுழைந்து விட்டு வெளியே வந்தது போல் வந்து விட்டீர்கள். இதான் நடந்த முறை. இந்த நஷ்டத்தை தீர்க்கணும், அடுத்து உள்ள தொழிலையும் வளமாக்கி தரணும். இந்த பிள்ளைக்கு குழந்தை பாக்கியத்தை தந்தாச்சு. ஜெயிச்சு தந்தா போதுங்களா? கால் வந்து சொல்லலாம். இந்தாப்பா, வேற என்ன வேணும்? ஒரு இடத்துல இருந்து கொஞ்சம் பணம் வர வேண்டியிருக்கு.
சாமி
அங்கிருந்து வந்திருக்கீங்களே, எனக்கு ஏதாவது தாகத்துக்கு தண்ணி கொண்டு வந்தீங்களாப்பா? பாண்டிச்சேரியில குறைஞ்ச விலைன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் சொல்லி விடலையா அவங்களுக்கு? அடுத்து வரும்போது கொண்டு வந்துருங்க. என்ன சந்தோஷம்.
குழந்தை கேளுங்க.
நீ கட்டிக்காரன், உனக்கு பாண்டிச்சேரியாடா?
அது கேட்டார்.
அதான் ஒன்றும் சார், அப்புறம்
என்னப்பா?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ அவங்க 10 வருஷம் ஆச்சு, எல்லாம் க்ளீனாக இருக்குன்றாங்க.
எல்லாம் நார்மலா இருக்குன்னு தள்ளினே போகுதுன்றாங்க குழந்தைக்கு.
நாள் தள்ளினே போகுது, நாள் தள்ளி போகுது. அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
அதான்
எல்லாம் கரெக்ட்.
அடுத்த பிள்ளை எங்க எப்போ கூட்டு வரலாம்?
அதான் பசங்க தான்.
எங்க இருக்கு?
அவனுக்கு
பாண்டிச்சேரியில தான்.
அடுத்த முறை பௌர்ணமிக்கு வரும்போது அவளை கூட்டுவாங்க.
பாண்டிச்சேரி இருக்காங்க.
இந்த கனி அவளை சாப்பிட சொல்லுங்க. ஜனனத்தை உருவாக்கி தந்துடுறேன்.
சரி, நல்லா.
கருப்பசாமி. ஆமா, விழுப்புரம். வாழ்க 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 வாழ்க.
விழுப்புரம்.